தக்காளி chutney வைக்க போகிறேன். தக்காளி கொஸ்துன்னு சொல்லலாம். இதை பாருங்கள், தக்காளியை வேக வெந்நீரில் போட்டு நல்லா வெந்நீரில் என்னது அந்த தோலை அப்படி உரிக்கணும். வேக போட்டு உரிச்சிட்டு மிக்சியில் போட்டு அரைக்கணும். இதுக்கு தேவையானது வெங்காயம், பச்சை மிளகா, கருவேப்பிலை அரிஞ்சு வச்சுருக்கேன். நம்ம இதை தாளிக்கணும். இதை அரைச்சிக்கிட்டு பார்ப்போம். நம்ம வாணல் வச்சு எண்ணெயை ஊற்றி ஒரு கரண்டி எண்ணெய் ஊற்றிக்கலாம். ரொம்ப எண்ணெய் தேவைப்படாது இதுக்கு. இதை பாருங்கள், வாணலில் எண்ணெய் ஊற்றிருக்கேன். கடுகு 2 போடுறேன். கடுகு வெடித்ததும் கடுகு நல்லா வெடிக்கணுங்க, பொரியணும். கடுகு பொரிஞ்ச பிறகு இந்த வெங்காயம் இந்த பொரியுது பாருங்கள், மலை மலன்னு பொரியணும். இந்த ஸ்டேஜில் வெங்காயம், பச்சை மிளகா, கருவேப்பிலை அரிஞ்சு வச்சுருக்கேன் பாருங்கள் நைஸாக. அதை அரிஞ்சு அதில் போட்டு தாளிச்சுக்கணும். போட்டிருந்தேன்னு சொன்னல, வேக போட்டு இந்த மாதிரி தோலை உரிச்சிடணும். இந்த மாதிரி தோல் உரிச்சாயிடணும். உரிச்சிட்டு மீதியை போட்டு அப்படியே மிக்சியில் போட்டு அடிச்சுக்கணும். ஆற விட்டு மிக்சியில் போட்டு அடித்து இந்த மாதிரி வச்சுக்கணும். அதில் உப்பு, நம்ம தேவைக்கான உப்பு போட்டுக்கணும். தக்காளி புளிப்புங்கிறதுனால வேண்டியில்லை, இல்லாட்டி புளி வேணுங்கிறவங்க புளி தண்ணி கொஞ்சோண்டு ஊற்றிக்கலாம், வேணும்னு அவசியமே இல்லை. பாருங்க, காஷ்மீர் மிளகாத்தூள் காரம் இருக்காது, கலர் இருக்கும். அதனால் இது கொஞ்சோண்டு ஒரு சிட்டிகை மஞ்சத்தூள், ஒரு சிட்டிகை மஞ்சத்தூள் போட்டுட்டேன். அது நல்லா கொதிக்குது. எல்லாமே குக்கரில் வச்சுட்டிங்கன்னா ஈஸியாக 5 நிமிஷத்தில் முடியுங்க. டேஸ்டான தக்காளி கோஸ்ட்டு சூப்பராக இருக்கும், சாப்பிட்லாம். இட்லி தோசை எல்லாத்துக்குமே. இதை பாருங்கள், வெங்காயத்தை இதில் போட்டு விடணும். இது நல்லா பாருங்க, இது வந்து நல்லா கொதிக்கணும். கொதித்த பிறகு கொஸ்து பொடி, வரமிளகா, வெந்தயம், பெருங்காயம், மல்லி, இந்த 4 தான் போடணும். போட்டு வறுத்து பொன்னுருவா வறுத்து பொடி பண்ணி வச்சுக்கணும். வெங்காயம் போட்டு எல்லாம் போட்டாச்சு. கொதிக்குது பாருங்கள். கொதிக்கும்போது நல்லா கொதிக்குது. கொதிச்சப்ப இந்த பொடி சொன்னல, மிளகா இதெல்லாம் வறுக்கணும்னு சொன்னல, கொஸ்து பொடி, அதை அதில் ஒரு ஸ்பூன் இதில் போடணும். அவ்வளோதாங்க. இதை போட்டால் சூப்பராக இருக்குங்க, டேஸ்ட்டாக இருக்கும். 10 நிமிஷத்தில் எல்லாம் ரெடி. தக்காளி கொஸ்து இது வந்து இது ஒரு 4 பேருக்கு 5 பேர் சாப்பிட்லாம். இது உங்களுக்கு வந்து இன்னும் கெட்டியாக வேணும்னா கொஞ்சம் கடல மாவு போட்டுக்கலாம். கடல மாவு கரைச்சி இதில் ஊற்றுனோன்னு வச்சுங்க, இன்னும் நல்லாயிருக்கும்.
பாருங்க, சூப்பராக இருக்கும், வாசனையாக இருக்கும். யாராவது உள்ளே வரும்போதே என்ன வாசனை அடிக்குது உங்கள் வீட்டில் கம கமன்னு கேட்பாங்க. அந்த அளவுக்கு வாசனை இருக்கும். சூப்பராக இருக்கும். செஞ்சு சாப்பிட்டு பார்த்துட்டு கமெண்ட் பண்ணுங்கள். என் பேத்தி சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பார்க்கறதுக்கே நிறமாக இருக்குது பாருங்கள். நல்லா தோசை ஊற்றியாச்சு. இந்த chutney பாருங்கள் எப்படி இருக்குன்னு பாருங்கள். பார்த்தீங்களா எவ்வளோ இதுவாக இருக்குன்னு? சாம்பார் மாதிரியும் இருக்கும், நல்லா இருக்கும், டேஸ்ட்டாக இருக்கும். சாப்பிட்டு பார்த்து சொல்லுங்கள் எங்களுக்கு.
சரி.
ம்.